அனைவருக்கும் வணக்கம். நான் சாத்தூரில் வந்து NGO காலனியில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கேன். என் பேர் வந்து அஜிதாஸ்ரீ. நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து சிறந்த மாணவன் அப்படின்ற புக்கை பற்றி சொல்ல போகிறேன். மாணவர்களில் 3 விதமாக மாணவர்கள் இருக்காங்க. அதில் முதல் மாணவன் வந்து எப்பயுமே வெற்றி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. இரண்டாவது மாணவன் வந்து அந்த வெற்றி அடைகிறவர்களை பார்த்து நம்மளும் இந்த மாதிரி வெற்றி அடையணும் அந்த மாதிரி நினச்சி நான் படிச்சுட்டு இருக்கவங்க. மூணாவது மாணவன் வந்து ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிட்டா நம்மளால இனிமே முடியாது, இனிமே படிக்க முடியாது, வெற்றி அடைய முடியாது அப்படின்னு நினச்சிட்டு டிசி வாங்கிட்டு தங்களோட வாழ்க்கையே தொலைச்சிடுறாங்க. உண்மையிலே இந்த மாணவர்கள் வந்து இந்த மூவருமே உண்மையிலே படிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க தான். ஆசிரியர்கள் அந்த 3 எல்லா மாணவர்களுக்கும் பொதுவாக தான் பாடம் நடத்துகிறாங்க. நம்ம இந்த படிப்பு மேலே மிகுந்த ஆசையும் அக்கறையோட நம்ம படித்தனாலே எதை வேணாலும் சாதிச்சிட முடியும், அதை எதனாலும் சாதிச்சிட முடியும் நம்மளால. அது இந்த இதை வச்சு நான் ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. செல்வன், குமார் அப்படின்ற ஒரு 2 பையங்க இருக்காங்க. செல்வன் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறான், நான் வந்து பக்கத்து வீட்டு பையனோட குமாரோட நான் விளாட போறேம்மா அப்படின்னு சொல்கிறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க விளாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா விளாடக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவன் நல்ல பையன் கிடையாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இவன் ஆனால் அடம் பிடிக்கிறான், நான் அவன் கூட விளாடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கடுமையாக சொல்கிறாங்க, நீ விளாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் அந்த செல்வன் வந்து ரூம்குள்ளே போகிறான். ரூம்குள்ளே போய் அவனோட ரூம் ஜன்னல் வழியாக குமார் வீட்டில் குமாரை பார்த்து சொல்கிறான், நான் வந்து அவங்க கூட விளையாட முடியல, நாளைக்கு ஸ்கூலில் வந்து நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஸ்கூலுக்கு போய் விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சைகையில் சொல்கிறான். அவனும் சரி அப்படின்னு சொல்கிறான். எதனால் அப்படி சொல்கிறான், அவனுக்கு அவன் குமாரோட விளாடணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தினால தான். இதை அப்படியே மாற்றி சொன்னோன்னா அவங்க அம்மா வந்து குமாரோட போய் விளாடு அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வன் வந்து நான் விளாட மாட்டேன், அவன் நல்ல பையன் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அவங்க அம்மா ஒரு சூழ்நிலையினால குமார் வீட்டுக்கு போகிறாங்க. குமார் வீட்டுக்கு போனோடனே அவன் செல்வன் சொல்கிறான், நான் இவன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரான். இதுலேருந்து என்ன புரியுது, பிள்ளைங்களோட படிப்பு இப்படிதான். அதே மாதிரி இதில் நான் இன்னொரு விஷயத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி டீச்சர் வந்து நம்ம கிளாஸ் ரூம்குள்ளே வந்துட்டாங்கனாலே அவங்களுக்கு முதல் விஷ் பண்ணணும். அப்போ தான் நம்ம பிள்ளைங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, காலையிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நல்லா நிறைய பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி கிளாஸில் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்க கூட பேசக்கூடாது. பேசுனா பாடத்தை கவனிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஆசிரியர்களுக்கும் நம்ம நடத்துகிறப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கும் நம்மளையும் திட்டுவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், எதுக்கு எங்களை திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி எதிர்த்தும் பேசுவோம். அப்படி எதிர்த்து பேசக்கூடாது. அதே மாதிரி கிளாஸ் மேனஸை மதித்து நடக்கணும். இப்போ இன்ட்ரோல் பிரேக் விடுறாங்கன்னா அப்போ புத்தில் போயிட்டு 10 மினிட்ஸ் டைம் இருக்குது. அதில் 5 மினிட்ஸ் தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு பேசணும்னா அந்த டயத்தில் பேசிக்கலாம். அதே மாதிரி கிளாஸ் பெல் பிரேக் முடிஞ்சு பெல்லு அடிக்கிறப்ப கரெக்டாக கிளாஸ்க்குள்ளே வந்துடணும். இன்னொரு கிளாஸ் மிஸ்ஸு வந்து உள்ளே வர்றப்ப அடுத்த சப்ஜெக்ட் என்னவோ அதை எடுத்து உட்காந்துருக்கணும். முன்னாடி நடந்து முடிஞ்ச அந்த சப்ஜெக்டையே எடுத்து நம்ம எழுதிட்டு இருக்கவோ படிச்சுட்டு இருக்கவோ கூடாது. நம்ம ஒரு இந்த மாதிரி நம்ம ஒரு கிளாஸ் மேனர்ஸ்லாம் மதித்து நடந்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு போய் ஆசிரியர்களெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர்கள் நம்ம சொல்லி கொடுத்த பிள்ளை வந்து இப்படி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை நம்ம ஆசிரியர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். நன்றி.